நேற்றைய நாளில் செய்திகளில் நான் குறிப்பிட்டிருந்த ஒரு விடயம், தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் இலங்கையிலே தடை செய்யப்பட்டிருக்கிறது பற்றி, அதாவது தடை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. எந்த அரசாங்கம் வந்தாலும் இது மட்டும் காலத்துக்கு காலம் மாறாது, அப்படியே தொடரப்போகிறது என்று சொன்னால் பாதுகாப்பு விடயங்கள் அப்படியானவை தான். இது தொடர்ச்சியாக எல்லா அரசாங்கங்களும் ஒரே விதமான கொள்கையை தான் கடைபிடிக்கும். தமிழ் மக்களுக்கு வாக்குகளை அவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டோம் என்பதற்காக அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக ஏதாவது மாற்றங்கள் இல்லாவிட்டால் முஸ்லிம் மக்களிடமிருந்து பெற்றுக்கொண்ட வாக்குகளுக்காக முஸ்லிம் அமைப்புகளை தடை நீக்கம் செய்வது போன்ற விடயங்களுக்கு வாய்ப்பே இல்லை. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை தான் பயங்கரவாதம் என்று சொல்லி ஒழித்து விட்டார்களே, பயங்கரவாதத்துக்கு எதிரான யுத்தம் என்று சொல்லி இல்லாமல் செய்து விட்டார்களே, அப்படி இருக்கும்போது அந்த இயக்கத்தை தடை செய்வதால் என்ன பயன் என்று சிலர் கேட்கிறார். இதிலே முக்கியமாக தமிழீழ விடுதலை புலிகள் என்ற பெயர், அதுபோல அந்த இயக்கத்தின் சின்னம் போன்றவற்றை பயன்படுத்தி யாரும் எதுவிதமான நினைவு கூறல் மற்றும் இதர விடயங்களில் ஈடுபட்டுவிடக் கூடாது, அது சட்டவிரோதமானது என்று அறிவிக்கவும், அந்த சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது என்று குறிப்பிடவும், அந்த பெயர் மூலமாக நிதி திரட்டுவதை தடுப்பதற்காகவும் தான் இப்படியான நடவடிக்கைகள் காலத்துக்கு காலம் மேற்கொள்ளப்பட்டு வருவது. எனவே இலங்கை அரசாங்கம் மீண்டும் இந்த தடையை நீட்டித்து விசேட வர்த்தமானியை வெளியிட்டிருக்கிறது. இந்த இடத்திலேதான் பல பேரது ஆதங்கமான கேள்வி, அப்படியாக இருந்தால் இனவாதத்தை தூண்டுகின்ற வேறு சிங்கள அமைப்புகள் எல்லாம் இதன் கீழ் தடை செய்யப்படாத, அதுபோல பயங்கரவாத இயக்கங்களாக முன்பு இருந்த இயக்கங்கள் இப்போது அரசாங்கமாக மாறியிருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியின் பிரதானமான இயக்கம் JVP முன்பு ஆயுதங்கள் தாங்கியிருந்த இயக்கம் தானே என்று கேட்டுக்கின்றார்கள். சிங்கள இனவாத இயக்கங்கள் இப்போது வேண்டுமானால் இந்த புதிய அரசாங்கத்தினால் சட்ட வாக்கங்கள் கொண்டு வரப்பட்டு தடை செய்யப்பட வேண்டும். முன்னைய அரசாங்கங்கள் பொது பலசேன போன்ற அமைப்புகளை தடை செய்யும் என்று நாங்கள் யோசித்திருக்க முடியாது. ராவண பலய பொது பலசேன போன்ற அமைப்புகளை ஊட்டி வளர்த்த முன்னைய ராஜபக்ச அரசாங்கங்கள் இருந்தார்கள். அதுபோல JVP யை பொறுத்தவரையில் அவர்கள் கடந்த காலங்களில் மிக பெரும் தீவிரவாத அமைப்பு தான். நாட்டிலே முதல் தடவையாக ஒரு ஆட்சி கவிழ்ப்பில் ஈடுபட முனைந்தவர்களும் அவர்கள் தான், ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில். ஆனால் அதற்கு பிறகு அவர்கள் ஜனநாயக நீரோட்டத்தில் மாறிவிட்டார்கள். தங்களுடைய முன்னைய ஆயுத கலாசார வரலாற்றை அவர்கள் மாற்றிவிட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. எனவே அது பற்றி நாங்கள் கேள்வி கேட்கலாமே தவிர இல்லை ஏன் அவர்களை கைது செய்யவில்லை, ஏன் அவர்களை தடை செய்யவில்லை என்று நாங்கள் சொல்ல முடியாது என்று நான் நம்புகிறேன். இப்போதைக்கு ஏனைய விடயங்கள் விமர்சன ரீதியாக நாங்கள் பார்க்கப்படக்கூடியவை அவதானித்திருப்போம்.